ஐயா தாயி ஒன்னும் பயந்து நிக்க வேண்டாம். எந்த விதத்திலும் காரியமே சாதிக்க முடியாது நிக்கிறீங்களே, உண்டா இல்லையா? தொழில் முறையும் நில குலைஞ்சு போச்சு, இல்லமும் விண்ணம்பட்டு போச்சு. இன்னைக்கு விண்ணம்பட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்த முடியாம ரெண்டு அலங்கோலமா நின்று இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து நிக்கிறிய, உண்டா இல்லையா? கேப்பார் பேச்ச கேட்டு பட்டி முடங்கி போச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு சாதிச்சு கொடுத்துட்றேன். இது சத்தியவாக்கு. மீட்டர்லாமா விட்டுறலாமா? மீட்டு கொண்டு வந்து கையில் ஒப்படைக்கிறனாயா. அது போக தொழில் முறை நிக்கலாம் எத்தா கையாவே நின்றுட்டு இருக்குது, உண்டா இல்லையா தாயி? அது போக இல்லத்துக்குள்ள உன்ற தெய்வமே இல்லையாப்பா, புரிஞ்சுதா? இன்னைக்கு தெய்வத்தை ஓட்டி வேடிக்கை பார்த்தாங்க. உன்ற பட்டி முடங்கி இன்னைக்கு ரெண்டாண்டு காலம் ஆகுது. ரெண்டாண்டு காலமா படிப்படியா முடங்கி இன்னைக்கு கெட்ட கெட்ட கணா இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, புரிஞ்சுதா தாயி? சந்தனமும் ஜவ்வாதுமா வீசுற பட்டி இன்னைக்கு துர்வாடை அடிக்குதாயா. இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் உடைக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துடலாம். இன்னைக்கு கூட வந்து நிக்கிறேன், கையுற்றாது. இதான் நீ வச்சுக்கோ, போ வரோம். இது இது இல்லத்துல கூட முன்னாடி கட்டி மத்ததை நான் பார்த்து போதுமா? ம் தாயி என்னை நம்பி வந்து என் பொறுப்புல விடுற, உண்டா இல்லையா? தாயி வீட்டுக்கு கொடுத்தார உத்து போட்டுறேன்னாயா, புரிஞ்சுதா? திசை காமிச்சிடலாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வரனாயா. நான் சொன்ன கடுவுக்குள்ள காரியத்தை முடிச்சு கொட்டு மலக்கு போட்டுடலாம், போதுமா? புடி, எப்படி வேணாலும் மன்னிக்கா, போ வர்றோம். தாயி கேட்டுட்டு இருக்கிறாங்க, புரிஞ்சுதா? என் பட்டியல வந்து நின்னையாயா, இது விற்க மாட்டேங்குது, வித்தாத்தா நான் சிக்கலெல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நின்னையாயா. இன்னைக்கு விட்டதே வரும்னு சொன்னேன், விட்டதே வரும்னு சொன்ன வருதாயா, புடிச்சுக்கோ, மீட்டு கொடுத்துட்றேன், முடிச்சு கொடுத்துறேன். எனக்கு பயப்படாத, போ, முடிச்சு கொடுத்துட்றேன். எல்லாரும் பங்குமலாம் தாயி அம்மாவாசை முடிஞ்ச கையோடு முடிச்சு கொடுத்துருவேன். உஷாரா புடிச்சுக்குவியா? அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பாக்குறேனாயா, காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். எனக்கு இந்தாவா, இது தொழிலுக்கு வச்சுக்கோ, வாகனத்துக்கு வச்சுக்கோ. பேசுற போது உன்னை வச்சு பேச கூட வர்றப்போ தாயி எல்லைக்குள்ளார எல்லாமே வெறும்பட்டியா நிக்குதாயா. எடுத்த காய் கை கூட மாட்டேங்குது. தொழில் முறையில ஒரு கொலை வந்தா ஒன்பது பணம் தண்டம், இல்லம் சிக்கல், எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. வாகனம் ஒண்ணு வாங்கலாம் அப்படி ஆதாயம் வந்துதான் நீ அது வேற செலவு ஓடிட்டிய.
சாமி ஆமாங்க சாமி.
கேட்கறதுக்கு மட்டும் பதில், கேட்கறதுக்கு மட்டும் பதில். நல்லா புட்டு புட்டு வச்சிருவேன், புரிஞ்சுதா? வேற பண்ணிட்டேன், அதோட தப்பு இல்லை, நீ தப்பா பண்ணல, புரிஞ்சுதா? இது நிலையானது, அதுல தப்பு இல்லை. இப்போ வாகனம் ஒண்ணு வேணும், வாங்கி கொடுத்துட்டுமா? ஓட்டாயா மத்ததை நான் பாத்துக்கிறேன். சொந்த முதலாளியாக்கி இதே பட்டியல் நிறுத்தி
சரிங்க சாமி.
அடையாளம் வருது பாரு, தெரியலையா?
தெரியுதுங்க சாமி.
மாலை தன்னை போல கழட்டி விழுகுது அப்படின்னா என்ன அடையாளம்? அந்த பணத்தை நீ வேற முறையில முயற்சி பண்ணது தப்பிச்சுக்கிட்டியாயா? இல்ல அப்படின்னா இந்த மாலை உடைக்கிற பயந்துக்காது, புரிஞ்சுதா? என்ன நாம தப்பு பண்ணோம், ஏது பண்ணணும், இப்படி எல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு நிக்கிறோமே அப்படின்னு போட்டு உழைச்சிட்டு நிக்கிறியாயா? இது நடந்துருச்சு. இன்னைக்கு மங்களியத்தை காப்பாத்தி கொடுத்தாச்சு, புரிஞ்சுதா? இந்த பட்டிக்கு வரல அப்படின்னா வைக்கிற பொட்டுக்கு பங்கம் வந்துருமாயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு விட தேடி கொடுத்தாச்சு, ஒண்ணு பயப்படாத. இந்த பாலத்து கருப்ப கூட வந்து நிக்கிறனாயா, போ வாகனத்தை வாங்கு, இன்னையிலிருந்து தொழில் பெருக்கணும்னாயா, இல்லத்துக்குள்ள அள்ளிப்படியா வந்துடுறேன், ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இன்னையிலிருந்து கூட வந்து நிக்கிற தாயும் தேவைப்படுமா, புரிஞ்சுதா? இந்த அப்படி போ, வாகனத்துக்கெல்லாம் கட்டி இல்லடியா தாயே உசுர காப்பாத்திட்டா ஒண்டிக்கட்ட எத்தனை நீக்கியாச்சு தாயி.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
மருத்துவத்துக்கு போ என்னென்னமோ சொல்றாங்க, மத்ததுக்கு என்னென்னமோ சொல்றாங்க, எப்படி எப்படியோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து நின்ன. இன்னைக்கு தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு தர்றேன்னு சொன்னேன், அலங்கரிச்சு கொடுத்துட்டுனாயா. இல்ல அப்படின்னா முதல் வாக்கு பாத்தியாடா, மாலை கலந்தது பாத்தியா, அதே மாதிரி பொன்னாளுக்கு இடம் கூட வந்திருக்கு. பயப்பட வேண்டாம், அத்தனை எடுத்து வீசியாச்சாயா. தங்க வைக்கிற மாட்டேன் நீ தாளாட்டி போடுவேன், இனி எந்த விதத்திலும் குறை வராது தாயி. தகுதிமா போய் உன்ற பொழப்ப பாரு. இனி அடியானுக்கு தொழில் முறைக்கு நீ ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் நீ அள்ளி படியா வந்துடலாமாயா. உறுதியா பிடிக்கணும். என்ற பொண்ணா பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு அப்படின்ட்டா கொட்டி கொடுத்துருவேன், புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம், கூட வந்து நிக்கிற காரியத்துக்கு அத்தனைக்குமே முயற்சியை மட்டும் பண்ணு, முடிவென்றதாயா. இந்த அடியா தொழிலுக்கு வச்சுக்கா, எல்லாம் வச்சுக்கா. இந்த பண்ணா போ வர்றேன். இந்த தாயி ஓ தங்க வள்ளத்துல தரேன் போ. இன்றா போ, உன்ற குறைக்கும் கூட வந்து நிக்கிறேன் போ. கூடிய சீக்கிரம் கல்யாண காரியம் மேனு முடிச்சு தரேன் போ. அதே மாதிரி தாயாரை கொண்டு வந்து இந்த பட்டியல் நிறுத்தணுடு, புரிஞ்சுதா? ம் தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்கனி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்கடியா குமரியா ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அல்லாம நிலையில்லாத நிக்கிறது தாயே. இன்னைக்கு பட்டி வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நிலையில்லாத நிக்குது, நிலையா வைக்க வச்சு இந்த பட்டியை வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா தாயி? நான் அதெல்லாம் உடைக்க மாட்டேன், என் பொறுப்புல விட்டுரு, நான் பாத்துக்கிறேன், போதுமா?
சரிங்க. ஆ சரி சரிங்க சாமி, அதுவே போதுங்க.
எப்படி மதுரை மீனாட்சி கிளிய கையில வச்சுட்டு இருக்கிறாளோ, அது எங்க பறந்து போனாலும் கை கொடுத்து சேர்த்திருவனாயா, புரிஞ்சுதா?
ஆ சரிங்க.
பயப்பட வேண்டாம். நான் பதிமூணு நாள் என்ன நடக்குதுன்னு பாருப்போம்.
ஆ சரிங்க.
பொன்னால முகம் பூசி தனியா
பேசுங்க, பதில் பேசுங்க.
அடியா தாயி தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேனே. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது.
சாமி
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா.
சரி சாமி, சாமி சரி சாமி, சரி சரி
முயற்சி மட்டும் பண்ணு, முடிவுன்றது போதுமா? ஓ முடிச்சு கொடுத்துட்ற. காரியத்துக்கும் கூட வந்து நிக்கிற, தடுங்களா நிக்கிறது எதிர்பா சவால் போட்டதுக்கும் விட கொடுத்துடலாம்.
சரி.
போ வர்றோம் தாயி.
தள்ளி தள்ளுமா, கிட்ட வராத.
சாமி.
தள்ளி நில்லுங்க.
சாமி இங்க வந்து.
காரியம் அத்தனையுமே சேதாரமா போச்சாயா? உண்டா இல்லையா?
ஆமா சாமி, ஆமா சாமி,
இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு அத்தனையுமே நில குழஞ்சு நிக்குது.
ஆமா சாமி, ஆமா சாமி,
நில குழஞ்சு நின்ன பட்டி இன்னைக்கு நிலையா நிறுத்தி வேடிக்காமின்னு வந்து ஒண்ணு கேட்டுட்டு நிக்குது.
ஆமா சாமி,
அது போக இன்னைக்கு வருமானம் ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குது. காரியமும் கை கூட மாட்டேங்குது. காரியம் திசை விட்டு திசை போற முடியுது, முடியுற மாதிரி நின்று போயிருது. உண்டா இல்லையா?
ஆமா சாமி, ஆமா சாமி,
இதுக்கெல்லாம் விட கொடுத்து உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி.
நடத்தி போடலாமாயா? இது அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கலாம் பயந்துட்டு நிக்க வேண்டாம். உத்து போட்டு நடத்தி கொடுத்துறனாயா? இது சத்திய வாக்கு.
சரி சாமி.
போ வரோம்.
போங்க போங்க பாட்டி.
ஒன்னா இந்த அக்கினி கும்புற மாதிரி குமுறி வந்து நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? நீயும் எந்த பக்கம் போனாலும் எந்த பக்கம் விட கொடுக்க முடியாம அளவாஞ்சு வந்து என்ற தங்கம் இன்னைக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் வேண்டாம். இன்னைக்கு தொழில் முறை இன்னைக்கு நில குலைஞ்சு போச்சு. இன்னைக்கு பத்து பணம் வருமானம் இல்லையாயா? அது போக எல்லாமே மரபொருளா சொல் கை கடங்காத போய்க்கு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிக்கிறேன். ஒரு மலை தேவாதி கும்பிட்டுட்டு இருக்கிறியா? மலையில இருக்கிற தேவாதி
ஆமா ஆமா, மலையில இருக்கிற சாமியை தான் கும்பிட்டு
கும்பிடு, விட்டுறாத, புரிஞ்சுதா? இந்த அப்படி போ வரணும். நான் சொன்ன பொருளோட வந்து நில்லு, கூட வந்துடுறேன். தாயே ஓட்டி மகள ஒன்னும் கலங்க வேண்டாம். எங்க போன ஏட்டுல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா? உன்ற காரியத்துக்கு அத்தனைக்கு தாயும் தகப்பனுமா நின்னு உனக்கு அள்ளிப்படியா இருந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்தா போதுமா? போதாய்யா?
வாங்க அம்மா, வாங்க, நீங்க போங்கப்பா.
அடியா போன ஏட்டுல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசையிலிருந்து இந்த கருப்பு நான் அடையாளம் பார்க்கலாம். போதுமா? இந்த அப்படி கூட வர்றேன், பிடிச்சுக்கோ.
ஏங்கப்பா.
தாயி ஒட்டி மக உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே சமாளிக்க முடியாத வந்து நிக்குது. இன்னைக்கு ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் தெண்டா வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது. வந்த பணம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. உண்டா இல்லையா? இன்னைக்கு நில குழஞ்சு திரியிறாங்கப்பா. மறுபொருளா சொல்லிட்டேன். அதை நல்லபடியா மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு பேர் வாங்கி போடலாம். அதே மாதிரி தொழிலும் அள்ளிப்படியா வந்துடுற. மூணு காரியத்தை போட்டுட்டு நிக்கிறியாயா? மூணே முத்தா பிடிச்சு கொடுத்துட்ற. கூடா நட்பு கேடா போச்சாயா? கலங்க வேண்டாம், மத்ததை விவரிக்க மாட்டேன், நான் இருக்கிறேன், முடிச்சு கொடுத்தேன். போதுமா? போவிட தந்துடுறோம்.
அடியா தாயி, எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிற்பேன். முயற்சி மட்டும் பண்ணு. இந்த பாலத்து கருப்பு நான் அடையாளம் போட்டலாமாய்யா.
சரிங்க.
சரிப்பா.
இன்னையிலிருந்து அள்ளி படி அளக்கிறேன்.
சரிப்பா.
சரிங்கப்பா.
ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் தேடி வருது, புடிச்சுக்கோ.
சரிங்க.
சரிப்பா.
இது தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
சரி.
போதாய் வர தாயி, என்னை சோதனை போட வேண்டாம், புரிஞ்சுதா? என்னை நம்பி நில்லு. இத்தனை பேர்த்துக்கு காரியம் நடத்தது உனக்கு தவணப்படுத்துற அப்படின்னா காரணம் இருக்குதாயா, புரிஞ்சுதா? இல்ல அப்படின்னா நில குலைஞ்சு போயிரு. கருப்பனுக்கு தெரியாதா எந்த நேரத்துல எதை சாதிக்கணும்னு? என் பொறுப்புல விட்டுரு. நீ அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி எந்த விதத்துலயும் வில்லங்கம் வந்து சேராது. தாய் தப்புனும் வர்றோம்.